சாமி சரணம் ஐயப்பா. என் அன்புக்குரிய சாமி அனைவருக்கும் அடியின் சிறந்த பாத நமஸ்காரம் பவனி ஐயப்பா சரணம். பவன், நேற்று இரவு ஒரு சாமி தொடர்பு கொண்டு என்னை என்கிட்ட பேசுனாங்க ஐயப்பா. நான் பூஜையில் இருந்தேன். ரிங்கு செல் ரிங் ஆகிட்டே இருந்தது. நான் எப்பவும் பூஜை முடிச்சுட்டு யாராவது ரிங் ஆகுதோ யாராவது பேசணும்னு சொன்னால் அவங்ககிட்ட நான் பூஜை முடிச்சுட்டு வந்து எல்லார்கிட்டையும் பேசிடுவேன் ஐயப்பா. யாராவது என்ன மெசேஜ் போட்டிருக்காங்களோ அவங்களுக்குலாம் திருப்பி ரிப்ளை பண்ணுறோம் பவனி. அதே போல் நேற்று பூஜை முடிச்சுட்டு உட்காந்து வந்துட்டு செல்லு ஒவ்வொன்றா பார்க்கும்போது ஒரு சாமியோட ஃபோன் நம்பர் வந்தது. அந்த சாமிக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி பேசினேன் ஐயப்பா. ஐயப்பா சொல்லுங்கள் ஐயப்பா, ஃபோன் பண்ணிருக்கீங்க என்ன ஐயப்பா அப்படின்னு கேட்டேன். சாமி சொன்னோம், ஐயப்பா சொன்னோம். சாமி ஒரு சின்ன விளக்கம் கேட்டாங்க ஐயப்பா. சாமி, எங்கள் ஊரில் வந்து பொது பூஜை மாதிரி வைக்கிறோம், சாமி மேலே ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து மொத்தமாக கோவிலில் வைக்கிறோம். அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலசம் வைக்கணும் ஐயப்பான்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. கலசன்றது பதினெட்டாம் படியாட்ட ஒரு கலசம் வைப்பாங்க. அந்த கலசம் ஒன்று போதும் சாமி அப்படின்னு. இல்லை இப்போ ஒன்று பத்தாது, ஒரு ஏழு எட்டு வைக்கட்டுமா அஞ்சாறு வைக்கட்டுமான்னு கேட்டாங்க அவங்க. எதுக்கு இத்தனை கலசம் அப்படின்னு கேட்டேன். பதினெட்டாம் படி ஒன்று வச்சா போதுமா ஐயப்பா அப்படின்னு. இல்லை பகவானே, பெரிய பெரிய குருமார்கள் வருவாங்க, அந்த கலசம் வந்து குருமார்கள் கொடுக்கறதுக்காக தான் பெரிய பெரிய குருமார்கள் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் வியப்பா இருந்தது. கலசம் ஒன்று வச்ச பதினெட்டு படி ஏற்றப்ப ஒரு கலசம் வச்சா போதாதா, எதுக்கு குருமார்கள் அப்படின்னு கேட்டதுக்கு இந்த கலசத்தை குருசாமி கிட்ட கொடுப்பாங்களாம். அந்த பெரிய பெரிய குருசாமி சொல்றாங்க. அந்த பெரிய பெரிய குருசாமின்றது எதுல நிர்ணயிச்சாங்கன்னு தெரியல ஐயப்பா அப்படின்னு சாமி சொன்னாங்க. இந்த பதிவு போறதுக்கு காரணமே ஐயப்பா, நான் யோசிச்சிட்டே இருந்தேன், இதுல என்ன சொல்றது இது போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருந்தேன். அப்பாவுடைய தலையிலிருந்து பூ உதிர்ந்தது ஐயப்பா. இப்பதான் நான் இது சொல்லலாமா வேணாமா யோசிக்கும் போது மேல இருந்து பூ உதிர்ந்தது. அப்ப அப்பா கிட்ட உத்தரவு கேட்டுதான் அப்பாவே சொன்ன, அப்பாவே சொல்லி சொல்லி சொன்னாதான் இந்த வார்த்தை நான் சொல்றேன் ஐயப்பா. சாமி சொன்னேன், இந்த கலசம்லாம் குருமார்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை ஐயப்பா சாமி சொன்னேன். அப்பா வந்து சாமி கிட்ட சொன்னேன், பகவான் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய குருசாமி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அப்ப கொடுக்காத குருசாமிங்க வருத்தப்படுவாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு அந்த எண்ணத்துல வந்து பக்தி இருக்க பக்தி அடிப்படையா போயிட்டு ஒரு விரோதத்தை ஏற்படுத்தி விடும், ஒரு பகையை ஏற்படுத்தி விடும், ஒரு மனசுல கஷ்டத்தை ஏற்படுத்தி விடும், ஒரு வேதனை ஏற்படுத்தி விடும். இது இந்த அப்ப என்னோட இந்த குருசாமி கொஞ்சம் நல்லவரா அப்படின்ற மாதிரிலாம் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி விட்டுருவோம் எப்பா, வேண்டாம் எப்பா. அந்த கலசம் வைக்கிறீங்கன்னா அத்தனை கலசத்தையும் கோவில் தானே நாங்கள் நடத்த போறீங்க அந்த பூஜையை. அப்புறம் கோவில் இருக்க சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க, சாமிங்க உள்ள அபிஷேகத்துக்கு பாத்திரம் தேவைப்படும், அந்த பாத்திரத்துக்கு சாமி கோயிலுக்கு கொடுத்துருங்க, அந்த கோயில் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன் இப்ப. அந்த சாமி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படின்னு இப்ப ஆமா கோயிலுக்கு கொடுத்து கோயில் தானே பூஜை வைக்கிறீங்க, அன்னதான பூஜை வைக்கிறீங்க, அந்த கலசம் அத்தனையுமே யாருக்கும் கொடுக்க வேண்டாம், சாமி கோயில் அபிஷேகம் பண்றதுக்கு கொடுங்க, சாமி ஒவ்வொரு சாமிக்கு அபிஷேகம் பண்றது அந்த பாத்திரம் யூஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க இப்ப. அந்த சாமி சரின்னு சொல்லிட்டாங்க இப்ப. என்னன்னா எதுக்கு இந்த பூஜையில வந்து சாமிமார்களுக்கு வந்து குருசாமி தேர்ந்தெடுத்து அவனுக்கு கலசம்லாம் கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு புரியல ஐயப்பா. இது புதுசு புதுசா ஒவ்வொருத்தரும் ஒரு ஊர்ல ஒரு வித்தியாசமான ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்துடுறீங்களா ஐயப்பா சாமி சொன்ன. இதுக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறவங்க ஏன் ஐயனோட விரதத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்பா சொல்லிக்க விரதத்தை நீங்க எல்லாரும் கடைபிடிக்கிறீங்களான்றது எனக்கு தெரியல ஐயப்பா.
மன்னிக்கணும், நான் யாராவது கடைப்பிடிக்கல அவங்களை சொல் குறிப்பிட்டு சொல்றேன் பகவானே. ஏன்னா ஒவ்வொரு பூஜையில இது மாதிரி பண்ணும், அது மாதிரி பண்ணும், அது மாதிரி பண்ணும். ஒரு குருசாமி அவங்க விஷயத்துக்கு ஏற்ப, மனதுக்கு ஏற்ப, அவங்க எண்ணத்துக்கு ஏற்ப சொல்லி கொடுக்குறவங்க ஐயோடைய விரதத்தை ஒவ்வொரு சாமிக்கும் சொல்லி கொடுக்கலாம் இல்ல. நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை ஆச்சாரமா, முறைமா, நேர்மையா, ஒழுக்கமா, உண்மையா, பதிபக்தியோடு பிரம்மச்சார விரதத்தை கடைப்பிடிச்சு ஐயன் மனத்தை கடை ஐயன் மனத்தை இடம் பிடிச்சி சபரியத்தை பயணிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த குருசாமியும் சொல்றாங்களான்னு எனக்கு தெரியல ஐயப்பா சாமி சொன்னோம். ஆனா இந்த மாதிரி கலசம் வைக்கிறது இன்னும் ஒண்ணு பகவானே, இது கூட எனக்கு ஒண்ணு அந்த அளவுக்கு பெருசா தெரியல. முதல் முதல்ல கன்னிசாமியை மாலை போட்டு சபரியத்தை பயணிக்கிறவங்க, அந்த கன்னிசாமி வந்து திரும திருமணம் ஆயிருந்தா மாமியார் வீட்டுல இருந்து ஒரு சவ நகையோ இல்ல அரசாங்க நகையோ அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நகை வாங்கி போடணுமா. இது ரொம்ப வியப்பா இருந்தது ஐயப்பா, ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்தது. இது எங்க இருந்து உருவாச்சு, ஏன் உருவாச்சு? இதெல்லாம் வந்து ஒரு முதல்ல ஒரு கன்னிசாமி மாலை போட்டாருன்னா அவருக்கு அவங்க சனிசாமிக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா அந்த மாமியார் சைடு வீட்டுல இருந்து கண்டிப்பா நகை போடணும், அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மட நகை போடுவாங்களாம். இது எப்படி சாமி இது ஐயன் பேரை சொல்லி வந்து இது வந்து எப்படி நான் எப்படி தோணுது எனக்கு அப்படின்னா, சாமியோட அப்பாவோட பகவானோட பேரை சொல்லி ஒரு வரதட்சணை கேட்கற மாதிரி தான் சாமி தோணுது எனக்கு. இதுதான் உண்மை. இது எங்கேயாவது இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஐயப்பா. அது குருசாமி எங்கிருந்து இதெல்லாம் கொண்டு வராங்க, எப்படி உருவாகுது அப்படின்னா, ஒரு கன்னிசாமி முதல் முதல்ல மாலை போட்டாருன்னா மாமியார் வீட்டு சைட்ல இருந்து நகை போடணுமா? இது எங்க சாமி கேள்விப்பட்டிருக்கோம்? ஒரு ஆச்சரியமா வியப்பா இருக்கு ஐயப்பா. நிர்குணமான தெய்வம் பகவானே, சபைபுரத்துல சித்தாந்த மூர்த்தி நிர்குணமா அமர்ந்திருக்காரு. எதுவுமே எந்த ஒரு ஆசாபாசத்துக்கு அடிமையாவும் உட்காந்துருக்காரு. ஐயன் ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் அடிமையா இருக்காரு. அண்ணன் எதுக்கு அடிமையா இருக்காருன்னா பக்தனுடைய உள்ளமான புனிதமான உள்ளத்தை எதிர்பார்த்து உட்காந்துருக்காரு ஐயப்பா. பரிசுத்தமான உள்ளத்தை தான் விரும்புறாரு ஐயா. அதை தான் ஐயன் விரும்புறாரு. கண்டிப்பா அதை எதையுமே ஐயன் விரும்பல. அந்த பரிசுத்தமான விரதம் விரதத்துலதான் நம்ம அந்த விரதம் அந்த விரதத்துல தான் நம்ம அந்த பரிசுத்தமான எண்ணம் நமக்கு ஏற்படுது. அந்த தூய்மை நம்மளுக்கு உள்ளம், எண்ணம், உள்ளம், சிந்தனை, நம்ம நாவல் இந்த வார்த்தைகள், நம்ம உள்ளத்தின் வெளிப்பாடு, எண்ணத்தின் வெளிப்பாடு, நம்ம செய்கைகள், அன்றாட நடந்துக்கிற நம்ம நடத்தைகள் எல்லாமே வந்து இந்த விரதம் மூலியமா பரிசுத்தமாகுது. அந்த நேரத்துல ஐயா நம்மளை ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்கிறாரு. அது யாரெல்லாம் அந்த மாதிரி கடைபிடிச்சு முறையா கடைபிடிச்சோம்னா ஐயா அவங்களை ரொம்ப விரும்புறாரு, அவங்களுக்கு தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இதுதான் ஐயா விரும்ப வேண்டி. இந்த நகை நட்டையா ஒரு ஒரு கன்னிசாமியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நகை நட்டை போறது ஐயா விரும்புவாரு. நிர்குணமா அமைந்த தெய்வத்தை போயிட்டு ஐயா நல்லா கவனிச்சு பாருங்க ஐயப்பா. ஐயன் சபைபீடத்தை சித்தாந்த மூர்த்தி ஒரே ஒரு ஒட்டு துணி இல்லாம உட்காந்துருக்காரு. அபிஷேகம் பண்ற அபி அபிஷேகம் பண்ற நேரம் அதிகமா இல்ல அவருக்கு துணி கட்டியிருக்க நேரம் அதிகமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அபிஷேகத்து நேரத்துல எங்க ஐயன் துணி கட்டியிருக்காரு? நிர்குணமா தான் உட்காந்துருக்காரு. அந்த நேரத்துல போயிட்டு நகை வாங்கி போடுறதும் அவருக்கு விதவிதமா துணி வாங்கி கொடுக்கறதும் இதை நியாயமா பகவானே? ஐயப்பா சத்தியமா சொல்ல ரொம்ப வருத்தமா இருக்கு பகவானே. ஐயங்கிட்ட இந்த உத்தரவு கேட்டுதான் ஐயன் இந்த பூ உதிர்த்து கொடுத்தனால இந்த பதிவை நான் போடுறேன் பகவானே. சாமி சொன்னேன், தயவு செய்து குருமார்ட்ட சொல்றேன், இந்த மாதிரி நடைமுறை கொண்டு வராதீங்க. கன்னிசாமியா மாலை போட்டாங்கன்னா அங்க மாமியார் சைட்ல இருந்து அந்த கொடுக்குற நகரம் தப்பு, அது ஒரு வரதட்சணை மாதிரி, அது மகா பாவம், குற்றம் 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 பகவானே. அதாவது தேவையில்லாது பாவம். ஒரு ஏற்கனவே ஒரு வறுமையா இருக்கிறாங்க வச்சுக்கோங்க ஒரு சாமி வீட்டுல, அந்த மாமியார் வீட்டுல வறுமையான வீட்டுல, அவங்க வீட்டுல போயிட்டு நான் கன்னிசாமி மாலை போட்டேன் எனக்கு நீ நகை கூட்டு தான் ஆகணும்னா அவங்க யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்களே முடியாத நிலைமை இருப்பாங்க. அவங்க இந்த சாமி கண்ணி, அவங்க மருமகன் சாமி கன்னி கன்னிசாமி மாலை போட்டாருன்னா அவர் கம்பல்சரி நகை நகை போட்டு ஆகணுன்ற ஒரு கம்பல்சரி கொண்டு வந்துட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க குடும்பத்தையே முடியாம இருக்கும்போது நகை வாங்கிங்கன்னா அவங்க அதுக்குன்னு தனியாக ஒரு கடன் வாங்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐயப்பா. பகவானே, இதெல்லாம் ஒரு பாவம் பகவானே, மகா பாவம் பகவானே, இது பயங்கரமான கர்மா பகவானே, வேண்டாம். ஐயனுக்கு சார்ந்த விதத்துல எதை முன்னிட்டு வைக்கணுமோ அதை மட்டும் நம்புங்க ஐயப்பா. குருமாருக்கு எதோ கடைப்பிடிச்சு கடைப்பிடிச்சு புதுசா யோசி யோசிச்சு சொல்லாதீங்க பகவானே. இந்த கலசம், இந்த வரதட்சணை இதெல்லாம் வேண்டாம் ஐயப்பா. அப்பாவுடைய புனிதமான நாமத்தை சொல்லி கொடுங்க பகவானே. என்னென்னமோ என்னென்னமோ சொல்றதெல்லாம் எனக்கு பயமா இருக்கு ஐயப்பா, அதெல்லாம் கேட்கும் போது வேண்டாம் பகவானே. ஐயப்பா சொன்னோம் பழந்தொட்டு சொல்ற விரதம், ஐயனுடைய விரதத்துல எந்த சூட்சமும் அடங்கியிருக்கோ அது முழுமா சாமிகளுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க குருசாமி அத்தனை பேரும். புதுசு புதுசா உங்களுக்கு தோன்றதெல்லாம் சொல்ல வேண்டாம் ஐயப்பா. குருமார் குருமார் உங்களுக்கெல்லாம் குருமார் ஒருத்தர் ஐயன் இருக்கார்ல பகவானே, நமக்கெல்லாம் குருசாமி ஐயன் இருக்கார்ல, ஐயன் என்ன சொன்னாரோ அதை கடைப்பிடிக்க தான் ஒவ்வொரு குருசாமியோட வேலை. அந்த ஒவ்வொரு குருசாமி ஒவ்வொரு குருசாமி தன்னோட சீசர்களா வராங்களோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது உங்களோட வேலையை கண்டி நீங்களா புதுசா உருவாக்கி உருவாக்கி இறைவன் சொல்லுவாங்க, இறைவன் சொன்னார் இறைவன் சொன்னார் சொல்லிட்டு புதுசா உருவாக்கி விடாதீங்க ஐயப்பா. இதெல்லாம் தப்பு பகவானே. இந்த கலசம், இந்த வரதட்சணை, இந்த நான் கன்னிசாமியான மாலை போட்டா அவருக்கு இப்ப அது தங்கம் வாங்கி கொடுக்கணுன்றதெல்லாம் நான் ஒண்ணு கேட்கிறேன் ஐயப்பா, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஐயப்பா. ஒவ்வொரு கன்னிசாமியும் மாலை போட்டா மாமியார் வீட்டுல இருந்து நகை வாங்கி கொடுக்குறாங்களே, அந்த எப்படி இருமுடியில போடுற காசை வந்து காணி பண்ண வந்து ஐயனுடைய ஐயனுடைய உண்டியில போடுறோமோ, நம்ம தலைமை சுமந்து போற அந்த ஆத்மனை எப்படி அபி ஐயனுக்கு தே தேகத்துல அபிஷேகம் பண்ணிடுறோமோ, அது மாதிரி உங்களுக்கு கொடுக்குற அந்த நகையை ஐயனோட உண்டியில போற்ற முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன் பகவானே, தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு போடுற அந்த நகையை நீங்க எதிர்பார்க்கலாம், அந்த நகையை எப்படி இருமுடியில வந்து உங்களுக்கு காணி பண்ண போட்டுறோமோ, நம்ம சுமந்து போற அந்த இருமுடி மேல புதிய புனித நெய்யை ஐயனோட தேகத்துல சமர்ப்பணம் பண்றோமோ, அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்குற நகையை அத்தனை பேர் உண்டியில போடுறத சொல்லுங்க ஐயப்பா. உங்களால போட முடியுமா? மனசு வருமா பகவானே உங்களுக்கெல்லாம்? அப்படி இல்லாத பட்சத்துல நிர்குணமான தெய்வத்துக்கு போயிட்டு நீங்க ஐயனோட பேரை சொல்லி நாமத்தை சொல்லி இது மாதிரி நீங்க அநியாயமா வந்து நகை வாங்குறதும் நட்டை வாங்குறதும் கலசத்து கலச பேருன்ற கலசம் வாங்கி கொள்கிறதும், அது செம்பு பித்தளை அப்படின்ற கலசத்தை வாங்கிக்கிறது வேண்டாம் ஐயப்பா. சாமி, இதெல்லாம் வந்து மகா பாவம் பகவானே. குருசாமி பார்த்துட்டு சொல்றேன் பகவானே, மேலும் மீண்டும் கர்மம் அனுபவிக்காதீங்க குருசாமிங்களா, இந்த விஷயம் சொல்றேன் ஐயப்பா. குருன்ற உங்களுக்கு ஒரு ஸ்தானம் இறைவன் கொடுத்தாருன்னா அந்த ஸ்தானத்தை மென்மேலும் உயர்த்திக்க பாருங்க. பணிவும் நேர்மை ஒழுக்கம் உங்ககிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அதே தான் உங்களை நம்பி வர சாமி கிட்ட இருக்கேன் ஐயப்பா. தயவு செய்து வேற்றுமை கொண்டு வராதீங்க. உன்னதமான அந்த விரதத்தை, ஐயனோட பிரார்த்தனான விரதத்தை, ஐயன் நம்ம கொடுத்த போன உன்னதமான விரதத்தை தயவு செய்து உங்களுக்கு விருப்பம் போல மாற்றிக்காதீங்க. வேண்டாம் பகவானே. சாமி சொன்னோம், நாற்பத்தெட்டு நாள் ஒரு முறை விரதத்தை புனிதமா நேர்மையா ஒழுக்கம் பரிசுத்தமாவும் நம்ம மகா தர்மசாஸ்திர உள்ள மகிழும்படியான அவர் எண்ணம் மனம் மகிழும்படியான அவர் விரும்பும்படியான அவர் ஏற்றுக்கொள்ளும்படியான விரதத்தை மேற்கொண்டு சபரத்தை பயணிக்கலாம் ஐயப்பா. இம்மாதிரியான மூடத்தனமான ஒரு அறிவற்ற செயலை செஞ்சுட்டு இறைவனோட கோபத்துக்கும் பாவத்துக்கும் ஆள வேண்டாம் பகவானே. சாமி சொன்ன பார்த்துட்டு சொல்றேன் பகவானே, மீண்டும் மீண்டும் சொல்றேன், இறைவன் உத்தரவு கொடுத்து இந்த வார்த்தை நான் பதிச்சுக்கிறேன் ஐயப்பா. பகவானே உள்ளது உள்ளபடியே சொல்றேன், புரிஞ்சுக்குங்க. கர்ம வினைகளை சந்திக்க வேண்டாம் பகவானே. ஐயப்பா சரணம், பவானி சரணம்.